ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை. அவர் பெட்ஷீட்டு போத்திக்கிட்டு படுத்து கிடக்கிறாரு. அவருக்கு வாங்கின ப்ரெட்டையும் இவரே ச இவர் சாப்பிட்டுட்டு இவரும் வந்து க்ளீன் பண்ணி அவர் பக்கத்துலேயே படுத்து கிடக்கிறாரு. ஜுரம் அடித்தவருக்கு ப்ரெட்டு வாங்கின்னு வந்து கொடுத்தாங்க. அந்த ப்ரெட்டை இவனும் எனக்கு வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கி தின்னுட்டு எப்படி அவன் பெட்ஷீட்லேயே வந்து படுத்து கிடக்குறான் பார்த்தீங்களா? க்ளீன் பண்ணுறாராம் அவர் உடம்ப. எப்படி க்ளீன் பண்ணுறான் பாருங்க. மறுபடியே மறுபடியே கண்ணை இருக்க மூடிக்கிட்டு தான் க்ளீன் பண்ணுவான். கண்ணை திறந்து வச்சு க்ளீன் பண்ணால் அழுக்கு போயிடும். என்னடா முறா, கண்ணை திறக்காம இருக்க மூடுனாதான் க அழுக்கு போ போவாது. என்னடா முறா, இங்கே பாரு எப்படி மாங்கு மாங்குன்னு க்ளீன் பண்ணுறான் பாருங்க. முறா, ஏய் க்ளீன் பண்ணது போதும்டா, நிமிந்து கேமரா பாடுறா. என்ன அண்ணனுக்கு தானே உடம்பு சரியில்லை, அவனுக்கு வாங்கிட்டு வந்த ப்ரெட்டை நீ தின்னுட்டு நீ அவன் பக்கத்துலேயே வந்து படுத்து கிடக்குற. அவன் பெட்ஷீட்டில் இறங்கி கீழே போய் போடுறா. அப்படா எந்திரி. நான் என்ன நீ என்ன வேணால் பேசிக்கோ, எனக்கு காதே கேட்காது, நான் என் உடம்பை க்ளீன் பண்ணுறேன்னு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு.